சென்னையை அடுத்து திருவேற்காடு என்னுமிடத்தில் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்தல இறைவன் சுயம்புலிங்கமாக அருள் பாலிக்கிறார். லிங்கத்தின் பின்னால் சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் அமர்ந்துள்ளது தனிச்சிறப்பாகும். இத்தலம் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் அவதரித்த தலம். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்து நான்கு சிவாலயங்களில் இது இருநூற்று ஐம்பத்து ஆறாவது தேவார தலம் ஆகும். இக்கோயில் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரம் மூன்று பிரகாரங்களோடு கூடியது. இங்கு மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் கஜபிருஷ்டம் எனப்படும். திருவேற்காடு பாலாம்பிகையும் திருவலிதாயம் ஜெகதாம்பிகையும் திருவொற்றியூர் வடிவாம்பிகையும் ஒரே நாளில் வழிபடுவோர் இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து நலன்களையும் பெறுவர் என கருதப்படுகிறது. இத்தல தீர்த்தத்தில் ஞாயிறு தோறும் நீராடி வந்தால் தோல் சம்பந்தமான நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இக்கோயில் சோழ அரசரால் கட்டப்பட்டது. சிவன் ஒருமுறை பார்வதியிடம் இத்தலத்தை மனதால் நினைத்தாலும் ஒரு பொழுதாவது இங்கு தங்கி இருந்தாலும் இத்தலம் வழியாக சென்றாலும் முக்தி அடைவர் என்று கூறியுள்ளார். பாற்கடலை விநாயகர் பருகி விளையாடும் போது திருமால் தன் கையில் இருந்த வலம்புரி சங்கை தவறவிட்டார். பின்னர் இத்தல சிவனை வழிபட்டு அந்த சங்கை பெற்றார். திருமால் சுதர்சன சக்கரத்தை பெறுவதற்காக இத்தலத்தை அடைந்து பூஜை செய்தபோது உடனிருந்த ஆதிசேஷனும் இங்கு வழிபட்டு இத்தலத்தின் எல்லை வரை வாசம் செய்பவர்களை தீண்டமாட்டேன் என கூறியதாக வரலாறு உண்டு. அன்றிலிருந்தே இத்தலத்தில் யாரும் பாம்பு கடித்து இறந்ததே கிடையாது. அன்றிலிருந்து இந்த தலத்திற்கு விடந்தீண்டாபதி என்ற பெயரும் உண்டு. முருகப்பெருமான் பிரம்மனை சிறையிலிருந்து நீக்காத குற்றத்திற்காக இங்கு தீர்த்தம் உண்டாக்கி வெள்வேல் மரத்தடியில் வழிபட்டு பிழை நீக்கப்பட்டார். மேலும் பாராசரர், அத்திரி, பிருகு, குச்சரர், ஆங்கீரசர், வசிட்டர், கௌதமர், காசிபர், திண்டி, முண்டி, வாலகில்லியர், வீரதாக்கினி முதலிய முனிவர்கள் பஞ்சபாண்டவர்கள். சிபிசோழன், வாணன் மற்றும் ஒன்பது கோள்கள் அஷ்டதிக் பாலகர்கள் வழிபாடு செய்து உள்ளனர். தல முருகனை அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் பாடியுள்ளார். இத்தலம் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயக்கர் அவதரித்த தலம்.
இவர் தினமும் அடியார்களுக்கு உணவு அளித்துவிட்டுதான் தான் உண்பதை கடமையாக கொண்டிருந்தார். ஒரு முறை இவருக்கு வறுமை ஏற்பட்டது. இதனால் தனக்கு தெரிந்த சூதாட்டத்தால் பலரிடம் வென்று வென்றதை மறுத்தவர்களை குத்தி அதில் கிடைத்த பணத்தை வைத்து அடியவர்களுக்கு உணவளித்து வந்தார். இவரது மூர்க்க செயலால் இவரை மூர்க்க நாயனார் என்று அழைத்தனர். இறைவன் திருவருளால் இவரது குற்றங்கள் நீங்கின. பின் சிவபதவியடைந்தார். இவர் அவதரித்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இங்கு திருவிழா கொண்டாடப்படுகிறது.
ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பாலாம்பிகையுடனுரை வேதபுரீஸ்வரர் பொற்றாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த தலம் வந்து திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருத்தலம். இந்த தலத்தினுடைய சிறப்பு என்னன்னா, முதல்ல திருவேற்காடு ஏன் இந்த ஊருக்கு பேர் வந்துச்சுன்னா, வேல மரங்கள் நிறைந்த காடாக இந்த இந்த இடம் இருந்தது, அதனால திருவேற்காடுன்னு பெயர் வந்துச்சு. இப்போ இந்த கோவிலில் சுவாமியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதபுரீஸ்வரர். அம்பாள் பேர் வந்து பாலாம்பிகை. சுவாமியோட புராண பேர், அதாவது தேவார பதிகத்துலலாம் திருவேற்காட்டீசர், வேற்காட்டுநாதர் அப்படின்னு சுவாமியோட பெயர் இருக்கும். அம்பாள் பேர் வந்து வேர்க்கண்ணி அம்மை. சுவாமிக்கு ஏன் வேதபுரீஸ்வரர் பேர் வந்துச்சுன்னா, நான்கு வேதங்களும் சுவாமியை வழிபட்டு அருள் பெற்றதுனால அவருக்கு வந்து வேதபுரீஸ்வரர்னு பேர் வந்திருக்கு. இந்த கோவில் வந்து இரண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில். அகத்திய பெருமானுக்கு சுவாமி திருமண கோலத்துல காட்சி அளிச்சிருக்கிறதுனால இன்றளவும் யாருக்கெல்லாம் திருமண தடையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களோ, திருமண தாமதம், ச கால சர்வதோஷம், இதை மாதிரி திருமண தடையா இருக்க என்ன காரணமாக இருந்தாலும் சுவாமியை வேண்டிக்கிட்டு அஞ்சு வாரம் அவருக்கு அர்ச்சனை பண்ணி மாலை வாங்கி சாத்தி சுவாமியை ஐந்து சோமவாரங்கள் வந்து வழிபட்டால் அவங்களுக்கு எப்பேற்பட்ட திருமண தடையும் வந்து நீங்கிடுது. இது இன்றளவும் இன்னும் நடந்தே நடந்துக்கிட்டே இருக்கு இந்த கோவிலில்.
இவருக்கு கோயில் வெளிசுற்று பிரகாரத்தில் தனி சன்னதியே உள்ளது. சிவபெருமான் பார்வதியை திருமணம் செய்து கொண்ட காலத்தில் தேவர் முதலியோர் இமயமலை எல்லையை அடைந்ததால் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. இதனை சரி செய்ய இறைவன் அகத்தியரை தென் திசைக்கு அனுப்பினார். அகத்தியர் இறைவனின் திருமண காட்சியை காண இயலவில்லையே என்ற வருத்தத்துடன் சென்றார். அப்போது இறைவன், நீ தென் திசை நோக்கி செல்லும் போது உமக்கு திருமண காட்சியை காட்டுவோம் என அருள் புரிந்து அனுப்பி வைத்தார். அகத்தியர் திருவேற்காடு அடைந்தபோது இறைவன் பார்வதியுடனான திருமண கோலத்தை காட்டி அருளினார். கர்ப்பகிரகத்திற்குள் மூலவர் லிங்கத்திற்கு பின்னால் சிவன் மற்றும் பார்வதி அவர்களின் திருமண தோரணையில் சித்தரிக்கும் ஒரு அடிப்படை நிவாரணம் கோயில் உள்ளது.
பிறகு முனிவரின் சாபத்தால் பெருமாள் ஜமத்கனி முனிவருக்கும் ரேணுகைக்கும் மகனாக அவதரித்தார். பரசுராமர் என பெயர் பெற்றார். அவர் இத்தல இறைவனை வழிபட வந்தபோது அவருடன் ரேணுகையும் உடன் வந்தார். ரேணுகை கோயிலே புகழ்பெற்ற கருமாரியம்மன் கோயில் என்ற பெயரில் விளங்குகிறது. பிரளய காலத்தில் இந்த உலகம் மூடப்பட்ட பின்பு சிவன் மீண்டும் இந்த உலகை படைக்க விரும்பினார். முதலில் வெள்ளத்தை வற்ற செய்து பின் ரிக், யசூர், சாம, அதர்வண வேதங்களை இத்தலத்தில் வெள்ளருக்கு மரங்களாக வடிவெடுக்குமாறு கட்டளையிட்டிருந்தார். அதன்படி வேதங்கள் வெள்வேல மரங்களாக மாறி இறைவனை வழிபட்டு வந்தன. இவ்வூரில் தல விருட்சம் வில்வேல மரங்களாகும். இதனால் இத்தலம் திருவேற்காடு என அழைக்கப்படுகிறது. திருவேற்காடு ஒரு காலத்தில் வட வேதாரண்யம் என்று அழைக்கப்பட்டது. ஏனெனில் நான்கு வேதங்களும் இங்கு வேல மரங்களின் வடிவத்தில் சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. உண்மையில் அதன் பெயர் வேற்காடு என்று சிதைக்கப்படுவதற்கு முன்பு இது வேலக்காடு அல்லது வேதக்காடு என்று இருந்திருக்க முடியுமா என்பதில் சில சந்தேகங்களும் உள்ளன. முருகனை இந்த கோயிலுடன் இணைக்கும் இரண்டு கதைகளும் உள்ளன. ஒன்று, சூரபத்மனை எதிர்த்து போரிடுவதற்காக முருகன் தனது ஆயுதங்களை பெற்ற இடங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. மற்றொன்று, பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்க முடியாததற்காக முருகன் பிரம்மனை சிறையில் அடைத்த பிறகு சிவன் தலையிட்டு பிரம்மாவை விடுவித்த பிறகு பிரம்மாவை சிறையில் அடைத்த பாவத்திலிருந்து விடுபட முருகனை இந்த கோயிலில் வழிபடுமாறு அறிவுறுத்தினார். இங்குள்ள நவகிரகங்கள் ஒரு சிறப்பு தாமரை வடிவ பீடத்தில் நிறுவப்பட்டு உள்ளன. அஸ்த திக்பாலகர்கள் ஒவ்வொருவரும் இந்த கோயிலின் அருகாமையில் ஒரு சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டனர். இங்கு உள்ள பாலாம்பிகை அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். பாடியில் ஜெகதாம்பிகை, திருவொற்றியூரில் வடிவுடை அம்மன் மற்றும் இந்த கோயிலில் பாலாம்பிகையை ஒரே நாளில் வழிபடுவார்கள். இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. திருவண்ணாமலையை போன்று திருவேற்காடு ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோயிலை மையமாக வைத்து எட்டு திசைகளில் எட்டு சிவன் அஷ்டலிங்கங்கள் அமைந்துள்ளது. அண்ணாமலையாருக்கு இணையாக இத்திருத்தலம் அமைந்துள்ளது. கிழக்கு திசையில் இந்திரலிங்கம், வடகிழக்கு ஈசானியலிங்கம், வடக்கில் குபேரலிங்கம், வடமேற்கில் வாயுலிங்கம், மேற்கு திசையில் வருணலிங்கம், தென்மேற்கில் நிருதிலிங்கம், தெற்கு திசையில் யமலிங்கம், தென்கிழக்கில் அக்னிலிங்கம் அமைந்துள்ளது.
வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வனாவும் சுவாமியை வழிபட்டதுனால அவருக்கு வேதபுரீஸ்வரர்னு பேர். மூலவர் பார்த்தீங்கன்னா அவருடைய விமானம் வந்து கஜபிருஷ்டை அமைப்பில் இருக்கும். சுவாமியோட விமானம் யானை வந்து யானை அமர்ந்த நிலையில் அதோட பின்புறம் பார்த்தா மாதிரி இருக்கும் இந்த கோவிலுடைய விமானம். அது மட்டும் இல்லாமல் அம்பாள் பேர் வந்து பாலாம்பிகை. பாலாம்பிகைன்னு ஏன் பேர் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலி நதிக்கரையோரமாக இந்த தலம் அமைஞ்சதுனால பாலாம்பிகைன்னு பேர் வந்ததாக சொல்லப்படுகிறது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, பார்வதி தேவியே சிவபெருமானிடம் கேட்குறாங்க, காசிக்கு நிகரான தலம் எது அப்படின்னு. அப்போது சுவாமியே வந்து திருவேற்காடுன்னு சொன்னதாக இந்த திருவேற்காட்டு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, சிதம்பரம் தரிசித்தால் முக்தி, காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தால் முக்தி. ஆனால் இந்த திருவேற்காட்டு தலத்தை நம்ம சிறு பொழுது அப்படி கடந்து போனால் கூட முக்தி கிடைக்குமா? அப்பேற்பட்ட தலம் வந்து இந்த திருவேற்காட்டு வேதபுரீஸ்வரரும் பாலாம்பிகையும் நமக்கு வந்து இங்கே அருள் தந்துட்டு இருக்காங்க. இன்றளவும் திருமண தடை நீக்கும் தலமாக இது விளங்கிட்டு இருக்கு. மேலும் இந்த கோவில் வந்து இரண்டாயிரம் ஆண்டு பழமையானதுன்னு சொல்லியிருந்தேன் அடியேன். அது மட்டும் இல்லாமல் திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் இந்த கோவில் வந்து இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது தலமாக இருக்கு. தொண்டை நாட்டு தலங்களில் இந்த திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் கோவில் வந்து இருபத்தி மூன்றாவது தலமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் முப்பத்தி ரெண்டாவது நாயன்மாராக மூர்க்க நாயனார் விளங்குகிறார். அவர் வந்து இந்த பூமியில தான் அவதாரம் செஞ்சார். அப்பேற்பட்ட புண்ணிய பூமி தான் இந்த திருவேற்காடு.
வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலின் எட்டு திசைகளில் உள்ள அஷ்டலிங்கத்தினை பற்றி அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.